ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? காலையில் என்ன சொல்கிறது, நல்ல வார்த்தையாக சொல்லணும்னு நல்ல வார்த்தையாக தான் சொல்லணும். ஆனால் எனக்கு கிடைச்ச வார்த்தைன்னா தேவடியா முண்டை நாதேரி. வாய் திறந்து ஏதாச்சும் பேசுகிறாளா பாரு, ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறா. ஏன்னா நான் நாய் வளர்க்குறேன். சரி ஓகே, சுற்றி ஃபென்சிங் போட்டுக்கோ, அதுவும் சரிதான். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும்போது கொஞ்சம் ஃபஸ்ட்லாம் ரொம்ப வலிக்கும். இப்போ நான் வந்து இந்த மாதிரி கேட்டு கேட்டு எப்படி சொல்கிறது, கேட்டு கேட்டு சலிச்சிருச்சுன்னு சொல் சொல்லலாமா? சரி, இவங்க இப்படி தான் திட்டுவாங்க, நம்மக்கிட்ட நாய் இருக்கிறதுனால இந்த மாதிரி பிரச்சனைகள் தான் வரும் அப்படி சொல்லிட்டு சொல்லலாமான்னு எனக்கு தெரியல. சரியா? ஆனால் என்கிட்ட சுற்றி ஃபென்சிங் போடுற அளவுக்கு பணம் இல்லை. சு பக்கத்து அக்கம் பக்கத்தில் இருக்கிற நிலத்துக்காரங்கள் நிலத்துக்காரங்களும் வந்து சண்டை போடுறாங்கன்னா எனக்கு வீட்லேயும் வந்து பிரச்சனை இருக்குது. ஏன்னா எங்கள் அம்மா சொல்கிறாங்க, அந்த பக்கம் பத்தடி, இந்த பக்கம் இந்த மாதிரி இத்தனை அடி அப்படிலாம் சொல்லும்போது சரி ஓகே நானே கால்குலேஷன் போட்டு பார்க்குறேன், இந்த அளவுக்குள்ளே மட்டும்தான் டாக்காக வந்து நான் ஃபென்சிங் போட முடியும் அப்படிலாம் யோசிச்சுட்டு இருக்கேன். அந்த மாதிரி தான். எங்கேயோ மயில் கத்துதுப்பா, மயில் அகவுமா? சரி ஓகே, இந்த பிரச்சனையும் அந்த பிரச்சனையும் ரெண்டு பிரச்சனையும் சேர்த்து எதுவும் பண்ண முடியல. ஆனால் எனக்கு மனசு கஷ்டமாக இருந்துச்சு. அந்த பிள்ளை வாயிலேருந்து அந்த மாதிரி வார்த்தைகள் வந்து வரும்னு நான் நினைக்கல. ம் இத்தனைக்கும் அவங்க வந்து மாடு எடுத்துகிட்டு போயிட்டு எங்கள் நிலத்துல தான் கட்டுறாங்க. அப்போ கட்டும்போது அந்த மாதிரி பேச்சு. சரி ஓகே, நோ ப்ராப்ளம். கெட்ட வார்த்தைலாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் ஓகே தான். தேவடியான்னா நான் தேவடியாத்தனம் பண்ணதை எல்லாருமே கோவத்தில் சொல்கிற வார்த்தை தான். தேவடியானா தேவடியாத்தனம் பண்ணதை பார்த்தாங்களான்னு எனக்கு தெரியல. முண்டைன்னா எனக்கு யாரும் தாலி கட்டல, அப்புறம் எப்படி நான் முண்டையாக முடியும்? யாரோட தாலி என் கழுத்தில் இருக்குது? நான் அவன் யாராச்சும் ஒருத்தங்க தாலி கட்டி அவன் அந்த அந்த நபர் வந்து இறந்து போனால் தானே நான் முண்டையாக முடியும். ஆ எனக்கு யாரும் தாலியெல்லாம் கட்டல.
அதனால் நான் முண்டையாக வாய்ப்பில்லை. யாருக்காகவும் நான் போய் தாலி அறுக்க போகிறதில்ல. அதனால் முண்டையாக வாய்ப்பில்லை. இதுக்கு மேலே யாரையும் கல்யாணம் பண்ணிக்கிற ஐடியா கூட எனக்கு இல்லை. அதனால் எதிர்காலத்தில் கூட நான் முண்டையாக வாய்ப்பில்லை. அப்படி இருக்கும்போது என்ன வார்த்தை பேசுகிறோம்? நான் கூட நான் கூட ஆரம்ப காலகட்டத்துலேருந்து இப்போல்லாம் கோவத்தில் இப்போல்லாம் வந்து கெட்ட வார்த்தை பேசியிருக்கேன் தான். நான் வந்து ரொம்ப புனிதம் அப்படிலாம் சொல்ல மாட்டேன். நான் என்னை விட கலீஜ் வந்து இந்த உலகத்தில் யாருமே இருக்க மாட்டாங்க அப்படி தான் நான் சொல்லுவேன். ஏன்னா என்னோடய வாழ்க்கையை வந்து நான் எப்படி பார்க்குறேன்னா, எனக்கு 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 விதி விதிக்கப்பட்ட வாழ்க்கை நான் சர்வே பண்ணுறதுக்கு இப்படி பேசினாதான் என்னால் வந்து தாக்கு பிடிக்க முடியும் மற்றவங்க மத்தியில் அப்படின்னா நான் அப்படி தான் பேசினேன். ஆனால் அந்த பிள்ளை பேசுனது வந்து நாய் போய் அவங்க கட்டில் வந்து ஆய் பண்ணிச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னால் நடந்து போய் பார்க்க முடியாது அதை. அதுக்கப்புறம் கூட உதவிக்கு கூட்டிகிட்டு கூட உதவிக்கு கூட்டிகிட்டு போகிறவங்களெல்லாம் நான் கஷ்டப்படுத்த முடியாது இல்லை, நான் தான் ஏதாச்சும் செய்யணும். ஆக்சுவலாக இப்படியான பிரச்சனைகள் வரும் அப்படின்லாம் நான் வந்து எதிர்பார்க்கல நாய்களால். ஆனால் அப்போவே என் ஃப்ரெண்டு விஸ்வா சொன்னாங்க, நாய்கள் பண்ணுற எல்லா கர்மாவும் உங்கள் தலைமையில தான் விடியும் அப்படி சொல்லிட்டு சொன்னாங்க. பட் அதெல்லாம் ஒன்றும் பரவாயில்ல அப்படின்னு தான் தோணுச்சு. ஏன்னா நாய்கள் வந்து சிறப்பு குழந்தைகள் மாதிரி. அடுத்தது அந்த பாப்பா ஒன்று சொன்னாங்க, என்னோட மனசில் இருந்த ஐடியா தான். நான் நாய்கள் கூட ஆடு மாடு கோழி இதையும் வளர்க்கணும்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஏன்னா அப்போ தான் நாய்கள் வந்து ஆடு மாடுகளோட பழகும். அப்போ ஆடு மாடுகளுக்கு வந்து தொந்தரவு இருக்காது. பழக பழக கோழிகளுக்கும் தொந்தரவு இருக்காது. எப்போ நாய்களை வந்து சக உயிரினங்கள்கிட்டேருந்து விலக்கி விலக்கி வைக்கமோ வைக்கிறோமோ அப்போ நாய்கள் வந்து அந்த உயிரினங்களோட பழகாது, அதை வேட்டையாட ஆரம்பிக்கும். அதுதான் உண்மை. எந்த ஒரு யாருமே மனுஷங்க கூட நல்லா பழகிட்டோம்னா கொஞ்சம் அவங்கள கத் திட்டுறதுக்கோ இல்லை தகாத வார்த்தைகள் பேசுறதுக்கோ நம்ம நிறைய யோசிப்போம். அது மாதிரி தான் இப்போது அந்த பிள்ளை கூட கோவத்தில் தான் திட்டிட்டாங்க. இருந்தாலும் என்ன பண்ணுறது, நான் வாழ்க வளமுடன் சொல்லிட்டு அமைதியாகிட்டேன். நான் எதுவுமே அவங்கள எதிர்த்து பேசல. முன்னாடிலாம் எதிர்த்து எதிர்த்து பேசியிருப்பேன். ஆனால் இப்போ அவ அவங்களுடைய கஷ்டம், நாய்கள் அவங்க அவங்களுக்கு என்ன தொந்தரவு பண்ணுச்சுன்னா கக் கக்கா பண்ணிடுச்சு, அவங்களுக்கு ஒவ்வாமை வந்துடுச்சு, அதனால் அவங்க என்னை திட்டிட்டாங்க. பட் நான் எனக்கு சகிப்புத்தன்மை இருக்குது, நான் நாய்களோட பழகுறேன்றதுக்காக எல்லாருமே அப்படி இருக்கணும்ன்ட்டு நான் எதிர்பார்க்கல. ஆனால் ரொம்ப காலையில் நல்ல வேர்டு, தேவர்களுக்கு அடியாள் அப்படின்ட்டு ஒரு வேர்டு, முண்டை அப்படின்ட்டு நல்ல வேர்டு. அப்புறம் நல்லா சிரிக்கிறேன் நான். இல்லை சந்தோஷமாக வீடியோ போட சொன்னார் ஒருத்தர், அதனால் நான் சந்தோஷமாக வீடியோ போட்டுட்ருக்கேன். அதுக்கப்புறம் என்னென்னா, இது வந்து ஒரு உதவி கேட்ட பதிவு தான். என்ன, எனக்கு சுற்றி ஃபென்சிங் போடுறதுக்கு உங்கள் உதவி வேணும் வேணும் கண்டிப்பாக. மக்களாகி நீங்கள் உதவி பண்ணாமல் என்னால் இந்த நாயை வளர்க்க முடியாது, சுற்றி ஃபென்சிங் போட முடியாது, நாய்களுக்கு உணவு கொடுக்க முடியாது. ம் அடுத்து நாய்களும் நம்ம கூட தான் வா வாழறாங்க. இதே வந்து அந்த நாய்கள் வந்து ஏய் நாய்களும் நம்ம கூட தான் வாழறாங்க. அப்படி இருக்கும்போது நாய்களுக்கும் இதுதான் உலகம், நாய்களுக்கும் இதுதான் இடம், நாய்களும் அவங்க விருப்பப்படி இப்படி தான் வாழ்வாங்க. அதை நான் கையில் எடுத்ததுனால தான், அந்த நாய்க்குட்டிகளை நான் எடுத்து நான் வளர்த்ததுனால தான் இப்போ நாய்களால் எனக்கு பிரச்சனை. சரி பரவாயில்ல, நாய்களால் பிரச்சனைன்னு நினைக்கல, இதுவும் கடந்து போகும், எதுவுமே கடந்து போயிடும், எல்லாமே கடந்து போயிடும், ஒரு நாள் நம்மளே கடந்து போயிடும். அதுதான் வாழ்க்கை, அவ்வளவுதான். அவ்வளோ மனப்பக்குவம் தான் இப்போ எனக்கு வந்துட்டு. இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. ஒரு ஹன் ஹண்ட்ரட் ஃபீட் ஃபென்சிங் கம்பி வந்து நாலாயிரத்தி எட்நூறுரூபான்னு சொன்னாங்க. நான் வந்து நல்லவன் பாளையத்தில் போய் விசாரிச்சுட்டு வந்தேன். அட்லீஸ்ட் அது வந்து ஃபென்சிங் போடுறதுக்கு எவ்வளோ எத்தனை அடி இருக்குன்னு சொல்லிட்டு தெரியல. நான் போய் அளக்கணும். அம்மா வந்து சொன்னாங்க இந்த பத்து அடி விடணும், அது வேற ஒருத்தவங்க நிலத்துல வரும், அதாவது தம்பி பக்கத்தில் தம்பி நிலத்துல வரும் அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் விட்டுட்டு இந்த பக்கம் பார்த்தா கிராஸாக வரும் அப்படிலாம் சொன்னாங்க. எனக்கு வந்து இப்போதைக்கு நாய்கள் இங்கே இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும் தான் எண்ணம். நெடு நாளைக்கு இங்கேயே இருக்கணுங்கிறதெல்லாம் எண்ணம் இல்லை. நான் வேறு இடத்துலையும் இடம் பார்த்துட்ருக்கேன், அங்கேயும் இடம் தே எனக்கு இந்த இடத்துல மட்டும்னு இல்லை, நாய்கள் வந்து எல்லா ஊர்லேயும் தான் பிரச்சனையாக இருக்குது. அப்போ நான் இந்த இந்த அமைப்பு வந்து எல்லா ஊர்லேயும் தான் இருக்கணுன்ட்டு நான் விரும்புகிறேன். என்னோடய முயற்சி தான். இதே மாதிரி நாய்கள் மேலே பைத்தியமாக இருந்தீங்கன்னா எனக்கு உதவி பண்ணுங்கள். அடுத்தது கொஞ்சம் எல்லோரும் சேர்ந்து எனக்கு வாழ்க வளமுடன் சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த்து தேவைப்படுது. ஸ்ட்ரென்த்துன்னா உடல் அளவில் இல்லை, மனசளவில் நிறைய பலம் தேவைப்படுது. ம் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க நான் எதுக்காக இதை பண்ணுறேன் அப்படி சொல்லிட்டு. உங்கள் யாருக்கும் தொந்தரவு பண்ணுறதுக்காகவோ இல்லை எதுக்காகவும் நான் அதை பண்ணல. அது ஒரு உயிர் ரோட்டில் அடிபட்டுடுது, நிறைய வந்து நசுங்கி சாகுது அப்படிங்கிறதுனால நான் அதை பண்ணேன். அதோட ஆடு மாடுங்க கூட தான் நாயும் வளர்க்கணும். நம்ம மூதாதையர்லாம் ஆடு மாடை காவல் காக்கிறதுக்காக தான் நாய்களை வந்து வள வளர்த்துருக்காங்க. ஒரு வீட்லேயே வந்து முப்பது நாற்பது நாய்கள்லாம் வந்து வளர்த்துருக்காங்க. அதனால் நாய்களை நேசிங்க அப்படின்னு நான் உங்களை சொல்ல மாட்டேன். நான் நாய்களை நேசிக்கிறேன். அதனால் அந்த தேவடியா முண்டை, நாதேரி நாய், அப்புறம் இன்னும் கேவலமான எப்படி திட்டினாலும் நான் வாங்கிப்பேன். ஏன்னா நான் தேவடியாத்தனம் பண்ணலை. அதுக்கு என் எனக்கு வந்து உடம்புல தெம்பும் கிடையாது. தேவடியாத்தனம் போய் பத்து பேர்கிட்ட போயிட்டு தேவடியாத்தனம் பண்ணுறதுக்கு எனக்கு உடம்புல தெம்பு கிடையாது. அடுத்தது இப்பெல்லாம் பேசாதீங்க, இப்பெல்லாம் திட்டாதீங்க தேவடியா முண்டை நாதேரின்ட்டு. எதுக்கு திட்டணும் அப்பெல்லாம்? அங்கே ஒருத்தன் ஓடி வரான் அழகா. எனக்கு அவன் ஓடி வரும்போதே நீங்கள் நீங்கள் திட்டின எந்த எந்த வார்த்தையும் வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும்.
என்ன நான் எதுவும் எடுத்துகிட்டு வரலடா. ஆ அவன் என்னை பார்த்து ஓடி வரும்போதே வந்து எனக்கு தேவடியா முண்டை, எத்தனை தேவடியா முண்டை வேணால் கேட்கலாம் தோணுச்சு. இந்த மாதிரி அன்பாக ஓடி வரும்போது இப்படி கொஞ்சும் போது. ஆனால் அது அவங்களுக்கு மற்றவங்களுக்கு தொந்தரவாக இருக்கிறது கஷ்டம்தான். எனக்கு சுற்றி ஃபென்சிங் போட்டுக்கணும் தான். இன்னும் வேறு எங்கேயாச்சும் உள் இன்டீரியராக மக்கள் நடமாட்டமே இல்லாத இடத்துல தான் நாய்களுக்கு வந்து நான் இடம் தேடிட்டு இருக்கேன். யாராச்சும் அப்படி ஸ்பான்சர் பண்ணுறீங்கன்னா சொல்லுங்கள். எனக்கு நிறைய லட்சக்கணக்கில் பணம் தேவைப்படுது என்ன நாய்களுக்காக நாய்களுக்காக. அதுக்காக நான் வந்து இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா டைப்பிங் ஒர்க்லாம் பண்ணுறோம் நிதி திரட்டுறதுக்காக. இன்னும் வேறு ஏதாச்சும் ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். ஓகே, டாட்டா, பாய்.